السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا يسجدوا لله الذي يخرج الخبع في السماوات والأرض. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: أول ما يرفع من هذه الأمة الخشوع، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கையான அல்லாஹ் நடிகார்களே, அல்ஹம்துலில்லாஹ், பராத்தினுடைய இரவை முடித்து ஷாபான் 15னுடைய பகலில் பாக்கியம் மிகுந்த ஒரு ஜும்மாவின் அந்நேரத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் இன்னும் 14 அல்லது 15 தினங்களில் உலகெங்கிலும் எதிர்பார்க்கக்கூடிய பாக்கியம் மிகுந்த ரமலானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்கள் அனைவருக்கும் அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ரமலானுக்கு ஒரு பயிற்சி என்பது மாதிரி, ரஜப் ஷாபானை சொல்வது மாதிரி, நோன்பிருந்து ஒரு ஜும்மாவை அடைகிற பாக்கியம் ரமலானுக்கு முன்னதாகவே. ஏன்னா ரமலானில் வருகிற போது தான் ரமலானுடைய ஜும்மா என்று கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இந்த முறை ரமலானுக்கு முன்னதாகவே ஷாபானுடைய அந்த நிஸ்ஃபு ஷாபானுடைய பராத்தினுடைய நோன்பை கூட ஜும்மாவில் அல்லாஹ் அமைத்து தந்து ரமலானுக்கு உண்டான ஒரு காலத்தில் இருக்கிறது மாதிரியே ஜும்மாவுடைய ஒரு நேரத்தை பயன்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அல்லாஹ்விற்கு பல லட்சம் முறைகள் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ரமலான் அது வந்ததற்கு பின்னால் ஒவ்வொன்றிலும் இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கிற இடத்துல, சென்ற வாரம் கூட நாம் பேசிய பயம் என்கிற ஒரு தலைப்பின் கீழ் பேசிய விஷயங்கள் கூட நமக்கு அல்லாஹுடைய ஒரு நேசத்தை பெறுவதற்கு பெற்றுக்கொள்வதற்கு பயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அடியார்கள் மீது ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறான் என்கிற தலைப்பின் கீழாகத்தான் பேசினோம். ரமலான் வந்ததுக்கு பின்னாடி நம்மளால் திடீரென்று இதை விட முடியல, இந்த பாவத்தை விட முடியல அப்படின்னு யோசிக்கிற இடத்துல குர்ஆனுடைய இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கிற முஃபஸிரின்னு சொல்லி காட்டுவாங்க, இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ் மா லஹர மின்ஹா ஒமா பத்தன். நபி நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருவருப்பான பாவங்களை, அதில் வெளிரங்கமான பாவங்களையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், உள்ரங்கமான பாவங்களையும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான் என்று சொல்கிற பொழுது குர்ஆனுடைய விரிவினால் சொல்லி காட்டுவாங்க, வெளிரங்கமான பாவம் பொதுவாக நாம் வெளிரங்கமாக செய்கிற விஷயங்கள் தெரிந்துவிடும். அது பிறருக்கு உதவி செய்கிறதா இருந்தாலும் கூட வெளிரங்கமாக செய்கிறப்ப உடனே தெரிஞ்சிடும். ஆனால் ரகசியமாக செய்கிறது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் 10 வருஷமாக தஹஜ்ஜத் தொழுதுகிட்டே இருக்கிறார், ஆனால் அவர் தஹஜ்ஜத் தொழுதவராக வெளியில் அடையாளம் தெரியாது. ஏன்னா ரகசியமாய் 4 சுவர்களுக்கு மத்தியில் இருளில் ரப்போடு பேசி கொண்டிருக்கிற அந்த அற்புதமான ஒரு நியமத் அது வெளியில் அதிகமாக தெரிகிறது கிடையாது. அது மாதிரி பாவமும் கூட பாவத்தை வெளிரங்கமாக செய்பவர்கள் உண்டு, பாவத்தை உள்ரங்கமாக செய்பவர்கள் உண்டு என்கிற ஒரு அர்த்தத்தை சொல்கிற இடத்துல சில பாவம் இருக்குது வெளியில தெரியவே தெரியாது. அந்த மாதிரி பாவங்களை கூட நாம் ரமலானை அடைவதற்கு முன்னால் சில பயிற்சிகளை மேற்கொண்டாவது அந்த பாவங்களை நாம் விடுவதற்கு உண்டான முயற்சிகள் செய்ய வேண்டும். ஒருபடி மேலே போய் சொல்லுவாங்க, எல்லாரும் குடிகாரனாக இருக்கிறது கிடையாது, எல்லோரும் திருடராக இருக்கிறது கிடையாது, எல்லோரும் கொலைகாரனாக இருக்கிறது கிடையாது. அதெல்லாம் வெளிரங்கமாக நடக்கிற பாவங்கள். அந்த பாவத்தை பயப்படுறதை விட உள்ரங்கமான பாவத்தை பயப்பட வேண்டும் என்று சொல்கிற பொழுது சொல்லுவாங்க, நாம் ரமலானை அடைவதற்கு முன்னால் நம்முடைய நஃப்ஸோடு இந்தந்த விஷயங்கள் இருக்குதான் யோசித்து பார்க்கணும். பிறரை ஒப்பிடுகிற பொழுது உன்னை விட நான் பெரியவன் என்று நினைக்கிற ஒரு மமதை ஷைத்தானுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் மத்தியில் ஒப்பிடுகிற பொழுது உன் மண்ணால் படைக்கப்பட்ட உன்னை விட நெருப்பால் படைக்கப்பட்ட நான் உயர்ந்தவன் என்கிற மமதை வந்தது மாதிரி நமக்குள்ளே பிறரை ஏற்றத்தாழ்வோடு பார்க்கிற எண்ணம், பிறரை ஒப்பிடுகிற பொழுது நமக்கு மத்தியில் வருகிற கர்வம், அடுத்தவனை எப்பொழுதுமே தாழ்வாக எண்ணுகிற எண்ணங்கள், பிறரை பற்றி நாம் பேசுகிற குறைகள், அடுத்தவன் மீது நாம் கவலைப்படாமல் எடுத்து வைக்கக்கூடிய கோள்கள், கோல் சொல் காட்டுவது, இது மாதிரி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்மிடம் இருக்கிறது என்று கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் ரமலான் இன்னும் ஒரு 14-15 நாட்கள் வரை இருக்கிற பொழுது அதற்கு முன்னால் இந்த மாற்றங்கள் நம்மிடத்திலே தேவை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை குறித்து தான் வெளிரங்கமான அருவருப்பான விஷயங்கள் அதை எல்லோரும் செய்வது கிடையாது. ஆனால் குடிகாரனா இல்லாதவன் கூட இருந்துருவான், புறம் பேசாத யாரும் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி உலகத்தில் புறம் பேசுகிறது அதிகம்.
பாவம் செய்பவனாக திருடுபவனாக அதிகம் இல்லை, ஆனாலும் பொய் பேசுபவனாக அதிகம் இருக்கிறார்கள் மனிதர்கள் என்கிற பாவத்தின் நிலை அதிகம். இது உள்ரங்கமாகவே பொறாமையும் பெருமையும் கர்வமும் அடுத்தவர்களை பற்றின தாழ்வான எண்ணங்களும் நம்முடைய உள்ளத்திற்குள்ளேயே இருந்து போகுவதனால் அது வெளியில தெரிகிறதில்லை. இந்த எண்ணங்களோடு நாம் ரமலானை அடைகிற பொழுது அது ரமலானில் நாம் பெற வேண்டிய பெரும் ஒரு வெற்றிகளை அது கொஞ்சம் குறைத்து விடுகிறது என்பதனால், சொல்லப்போனால் ஒன்றுமே இல்லாமல் கூட ஆக்கிவிடும் என்பதற்கு நாம் பேசுகிற கோள்களும் நாம் பேசுகிற புறம் பேசுகிற செயல்பாடுகளும் நம்முடைய பெருமையினுடைய கர்வத்தினுடைய அடையாளங்கள் எல்லாம் அதை நீக்கிவிடும் என்பதனால் ரமலானுக்கு முன்னதாய் அதை நாம் மாற்ற வேண்டும், அதற்கு சில பயிற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இந்த வசனத்தை சொல்கிற பொழுது சில விஷயம் சொல்லுவாங்க. சரி, எதை செய்தால் அப்படி உள்ரங்கமான மாற்றத்தை நாம் எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா மாற்றங்கள் வேண்டும். மாற்றங்கள் வேணா எப்படி சாதாரண மாற்றங்கள் வந்து விடுமா? எதை செய்தால் உள்ரங்கமான அந்த மாற்றங்கள் வரும் என்று விரிவுரையாளர்கள் கற்றுத்தருகிறவர்கள் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு விஷயங்கள், நிறைய இருந்தாலும் ஒரு ரெண்டு விஷயங்கள், இந்த ரெண்டையும் இந்த ஒரு 10-15 நாட்களுக்குள்ளாக நாம் தொடர்ந்து நம்மோடு அதை கேட்கிற பொழுது, நம்மோடு அதை பேசுகிற பொழுது, நமக்குள்ளேயே அதை சிந்திக்கிற பொழுது கண்டிப்பாய் உள்ரங்கமான அந்த குறைகளும் உள்ரங்கமான அந்த எண்ணத்தினுடைய மோசமான விளைவுகளும் உள்ரங்கமான பாவங்களும் மறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு என்று சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படி நம்மை நாமே சீர்திருத்தி கொண்டு ரமலானை அடைகிற பொழுது நன்மையை மட்டுமே, அல்லாஹுவை மட்டுமே, அவன் புறத்திலிருந்து உண்டான நியமத்துகளை மட்டுமே அடைகிற நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மையும் உலக முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஆக்கியருள் வாலிப்பானாக. கண்ணியமானவர்களே, முதல் அடையாளம் சொல்லுவாங்க. அதுக்குண்டான முதல் அடையாளம், ஒரு மனிதன் தன்னுடைய உள்ரங்கத்தை சீர்திருத்த வேண்டுமானால், பொதுவாக இது இயல்புதான், நாம் எல்லோரோடும் இருக்கிற பொழுது சகஜமாகவே இருப்போம். நம்மை விட பெரியவர் என்று ஒருவர் வருகிற பொழுது, வயதில் மூத்தவரோ அல்லது கண்ணியத்தில் மூத்தவரோ என்று வருகிற பொழுது நாம் கொஞ்சம் விரும்பியோ விரும்பாமலோ கூட அந்த இடத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து கொடுப்போம். அவருக்கு ஒரு மரியாதைக்காக வேண்டி கொஞ்சம் நகர்வோம், ஒரு மரியாதையுடைய அடையாளம். ஏன்னா பெரியார் கொஞ்சம் கண்ணியமானவர், எங்கே பக்கம் அசைந்து கொடுப்போம். விரிவிழா சொல்லி காட்டுறாங்க, இதை நம்முடைய நஃப்ஸுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். முதல் அடிப்படை பாடம், நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் உயர்ந்து இருந்திருக்கலாம், ஆனால் நாமும் கூட அல்மத்துல்லா, அல்லாஹுடைய கண்ணியத்திற்கு முன்னால் நாமும் தாழ்ந்தவர்கள்தான், நாமும் சொல்ல போனால் ஒன்றும் இல்லாதவர்கள்தான் என்கிற எண்ணத்தை நம்முடைய உள்ளத்திற்குள்ளே கொண்டு வந்து விட்டோமானால் அந்த உள்ளத்தை நாம் கொஞ்சம் சமநிலைப்படுத்தி விடலாம். அந்த உள்ளத்தை நம்ம சமநிலைப்படுத்திடலாம். ரெண்டு பேர் ஒரே மாதிரி ஸ்டேஜில் உண்டானவங்க, ஒரே மாதிரி ஸ்டேட்டஸில் உண்டானவங்க உட்கார்ந்திருக்கிற பொழுது இவர் வர்றார் அவர் எந்திரிக்க மாட்டார், அவர் வர்றார் இவர் எந்திரிக்க மாட்டார். ஆனால் உள்ளத்திற்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், இது மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் அல்ல. ரமலானை அடைவதற்கு அல்லாஹ் வாய்ப்பு தந்ததை கூட அவனுடைய நியமத்தினால் தந்துருக்கிறான். இல்லை ரமலானை அடைந்து கூட நம்மை நோயாளியாக அல்லாஹ் நினைச்சு தான் வீட்டில் உட்கார வச்சிட முடியும். ரமலானை அடைந்து கூட நம்மை ஏதோ ஒரு காரணம் காட்டி அல்லாஹ் சுற்ற வைத்து கொண்டே இருந்து விட முடியும். ரமலானை அடைந்து கூட அந்த நோன்பை ஒரு ஆர்வமே இல்லாமல் ஆக்கிட முடியும் அல்லாஹ் நினைத்தால். அப்போ ரமலான் நமக்கு நிம்மதியாகவும் ஆர்வத்தோடும் ஆசையோடும் நன்மைகளோடும் கிடைக்க வேண்டுமானால் அது என்னுடைய பணபலத்தாலோ அல்லது என்னுடைய கையில் இருக்கிற முயற்சியினாலோ அல்லது என்னை கொண்டோ ரமலான் எனக்கு முழுமையாக கிடைக்கப் போகிறது கிடையாது. அல்மத்துல்லா, அல்லாஹுடைய அவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டும்தான் நான் இந்த ரமலானை கூட அடைய முடியும் என்கிற முதல் விஷயத்தை நம்முடைய உள்ளத்திற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அல்லாஹுடைய கண்ணியத்தை நாம் வார்த்தையால் பேசுகிறோம், ஆனால் வாழ்க்கையில் உணர்றோமாங்கிறது எல்லாராலும் சொல்ல முடியாது. அல்லாஹுடைய கண்ணியத்தை வார்த்தையால் பேசிடுறோம். சென்ற வாரம் சொன்னது மாதிரி சில பேருக்கு அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, யாருக்கும் என்னுடைய அடியார்களுக்கு முன்னால் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டு விட்டால் வஜிலத் குலூபுஹும், உங்களுடைய உள்ளங்கள்லாம் அப்படி நடுநடுங்க ஆரம்பிச்சிடும் சொல்கிற மாதிரி அது ஒரு வகையான பேரின்பம். அப்போ அல்லாஹ்வை பற்றி எப்படி நம்முடைய உள்ளத்தில் அவனுடைய அழுமத்தை அவனுடைய கண்ணியத்தை எப்படி உள்ளத்தை கொண்டு சேர்க்கிறது? தாய் சொல்லிக் கொடுப்பா, யாரை பார்த்தாலும் தகப்பனை மறந்துடாதீங்கடா, அவர் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறார், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறார், அவர் இருக்க போய் தான் உங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிது, அவர் இருக்க போய் தான் நிம்மதியான வாழ்க்கை இருக்குது, அவரை மறந்துடாதீங்க பிள்ளைகளுக்கு சொல்கிற மாதிரி இமாமும் சொல்லி காட்டுவாங்க. அல்லாஹுடைய ஏதாவது ஒரு இஸ்மை தினம் தினம் நாம் கொஞ்சம் ஓதி பழக வேண்டும். அல்லாஹுடைய 99 திருநாமங்கள் இருக்கிறது. மனப்பாடம் செய்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. ஆனால் மனனம் செய்வதற்குண்டான சூழல்கள் நமக்கு இல்லாததினால் அல்லாஹுடைய ஏதாவது இஸ்முகளை அல்லாஹ் என்று, ரஹ்மான் என்று, ரஹீம் என்று, ஹாலிக் என்று, காதிர் என்று அல்லாஹ் 99 பேரை வைத்திருக்கிறான். ஏதாவது ஒரு பெயரை தினம் தினம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அவனோடு கொஞ்சம் நாம் ஒன்றி போய் யா அல்லாஹ் யா ரஹ்மான் ஏதாவது இஸ்ம சொல்ல ஆரம்பிச்சோன்னு சொன்னால் அல்லாஹுடைய அந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் வந்து உட்காருகிற பொழுது நம் உள்ளத்தில் உண்டான தேவையில்லாத கரைகள், தேவையில்லாத அழுக்குகள் எல்லாம் வெளியே போகுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று அற்புதமாக கற்றுத் தருவாங்க. ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்மை அவன் கொடுத்திருப்பதே தன்னை அழைப்பதற்காக வேண்டி மட்டுமல்ல, தன்னிடம் தேவையாகிற அடியான் என்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவைக்கு ஏற்றவாறு தன்னை அழைக்க வேண்டும் என்பதனால்தான் 99 பெயர்களை தனக்குள்ளே அல்லாஹ் வைத்திருக்கிறான். செல்வம் தேவைப்பட்டவன் யா கனி என்று அழைப்பதற்கு, ஒரு ஏழை யா கனி என்று அழைப்பதற்கு, ஒரு இரக்கம் காட்டப்பட வேண்டிய இடத்தில் இருப்பவன் யார் ரஹ்மான் என்று அழைப்பதற்கு, ஒரு உணவினுடைய தேவை உடையவன் யார் ரஸ்ஸாக் என்று அழைப்பதற்கு, ஒரு பாவ மன்னிப்பை தேடுகிற ஒரு மனிதன் யா கஃபார் என்று அழைப்பதற்காக வேண்டிதான் 99 பெயரை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால் அத்துணையும் அடியார்களுடைய தேவை புரிந்து தன் பெயரை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்போ அதில் ஏதாவது ஒன்றை நாம் தினம் தினம் எடுத்து ஏதாவது ஒரு நேரத்தை தொழுகைக்கு பின்னால், ஏதாவது நேரங்களை வீட்டில் இருக்கிற பொழுது, ஏதாவது நேரங்கள் சும்மா இருக்கிற பொழுது நாம் அந்த பெயரை சொல்ல ஆரம்பிச்சோம்னா அந்த பெயரின் தாக்கம் உள்ளத்தில் அடிக்க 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 நம் உள்ளத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் வெளியேறிவிட முடியும் என்கிற அற்புதமான பாடத்தை சொல்லி காட்டுவாங்க. இன்னொன்று குர்ஆன் சொல்லி காட்டும், அல்லாஹுடைய உயர்வை அவனுடைய கண்ணியத்தை நாம் பெற வேண்டுமானால் குர்ஆன் நிறைய சொல்லுகிறது. திடீரென்று மழை வருகிற பொழுது இடி எங்காவது வேகமான சப்தம் ஏற்பட்டால் அந்த இடியை நம்மால் தாங்க முடியாமல் உடனே காதை பொத்துறோம். பிள்ளைங்க இருந்தால் உடனே கட்டி பிடிச்சிக்கிறோம் அந்த இடியினுடைய சப்தத்துக்கு. அல்லாஹ் சொல்கிறான், யுஸப்பிஹு ர்அது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் கீஃபதிஹி. உன்னுடைய சிந்தனையில் வைத்து பார்த்துக்கொள். யுஸப்பிஹு ர்அது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் கீஃபதிஹி. இடி அது இடிக்கிற சப்தத்தில் உன்னுடைய உள்ளத்தை கை வைத்து பிடிச்சிக்கிற, உள்ள வெடிச்சிருமோங்கிற பயத்தில் பார்க்கிற, பக்கத்தில் இருக்கிற குழந்தையை அரவணைச்சு பிடிச்சிக்கிற அந்த சப்தத்தில். ஆனால் அந்த சப்தம் ஏன் வருகிறது தெரியுமா? அல்லாஹ் சொல்லுவான், யுஸப்பிஹு ர்அது பிஹம்திஹி வல் மலாயிகத்து மின் கீஃபதிஹி. மலக்குகளும் சரி, இடி கூட அல்லாஹுடைய பயத்தினால் இடிக்கிறது. நாங்கள் அல்லாஹுடைய பயத்தில் அது வெடிக்கிற சப்தம் உலகத்தில் இடியாய் கேட்கிறது என்கிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். அல்லாஹ் அக்பர். அப்படியானால் அல்லாஹுடைய உயர்வை நாம் தெரிந்து கொள்ள இது போதும். இடியை பார்த்து நாம் பயப்படுகிறோம், அந்த சப்தம் அது இறைவனை பார்த்து பயந்ததினால் வந்த சப்தம் என்று வருகிற பொழுது இடி அல்லாஹுவை பயப்படுவதனால் இவ்வளோ பெரிய சப்தம் வருகிறது. நாம் அல்லாஹுவை பயந்தால் நம்முடைய உள்ளத்திற்குள்ள எவ்வளோ பெரிய மாற்றங்கள் வர வேண்டும் என்று யோசிக்க சொல்கிறது குர்ஆன். அல்லாஹ் இப்படி ஒரு வார்த்தையை குர்ஆன்ல கேட்கிறான். இதுவெல்லாம் நம்முடைய உள்ளத்திற்கு ரமலானுக்கு முன்னால் நம்மை நாமே ஒரு 5 நிமிடங்கள் தனிமையாக இருந்து யோசிக்க வேண்டும். ஏன்னா 4 பேர் உட்கார்ந்தோன்னா சீதான் இழுத்துட்டு போயிடுவான். 4 பேரும் ஒரே சிந்தனை உட்கார்ந்தா பரவாயில்லை, 3 பேர் ஒரே சிந்தனை உட்காந்து 4வது வேற சிந்தனை உட்கார்ந்தாருன்னா அவர் வா சாப்பிட்ற நேரம் வச்சு, வா டீ கடைக்கு போகலாம், வா அங்கே அதை பற்றி பேசலாம், வா இதை பற்றி பேசலாம், விஷயம் போயிடும். தனிமையில் உட்கார்ந்து இதை யோசிக்கணும். இடியினுடைய சப்தமே அல்லாஹுடைய பயத்தினால் இடிக்கிறது என்றால் நம் உள்ளத்திற்கு ஏன் அந்த தாக்கம் வரலை? அல்லாஹ் ஒரு இடத்துல கேட்கிறான், அல்லாஹ் யஸ்ஜுது லில்லாஹி அல்லதி, இவர்களுக்கு ஏன் அல்லாஹிற்கு சஜிதா செய்கிற எண்ணம் வரவில்லை? அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ் யஸ்ஜுது லில்லாஹ், ஏன் இவர்கள் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யல சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், யுஹ்ரிஜுல் ஹபஅ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். அவன் தான் வானம் பூமியினுடைய எல்லா ரகசியங்களையும் அறிந்து வைத்திருப்பவன் அவன் தான்.
நினைச்சா வெளிப்படுத்துவான். யஅலமு மா துஸிர்ரூன வ மா துஅலினூன், உங்களுடைய உள்ளங்களில் கூட எதையெல்லாம் நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறீர்கள், எதையெல்லாம் வெளிப்படுத்துகிறீர்கள் என்று அல்லாஹ் அறிகிறான் என்கிற இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு விளக்கம் தருகிற முஃபஸ்ஸிரீன்கள் ரசூலுடைய இந்த ஹதீஸை வைத்து சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை பார்க்கறதுக்கு சாதாரணமான வார்த்தை, ஏன் இவர்கள் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்ய வேண்டாமா அப்படின்னு கேட்குற மாதிரி, அல்லாஹ் தான் எல்லா ரகசியம் அறிஞ்சிருக்கிறானே, இவர்கள் அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்ய வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்குற மாதிரி வெளிரங்கமான வார்த்தை. ஆனால் ஒரு ஹதீஸை சுட்டி காட்டி சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை நாம் இப்படி யோசிக்க வேண்டும், அல்லாஹுடைய வல்லமையை நம்முடைய உள்ளத்திற்கு சொல்வதற்கு, நம் உள்ளத்தில் உண்டான அழுக்குகளை வெளியே எடுத்து போடுவதற்கு நாம் இப்படி யோசிக்க வேண்டும். ரசூலுடைய ஒரு ஹதீஸை சொல்லி சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மா பைன ஸமாஇ துன்யா வல்லதி தலீஹா, நாம் பார்க்கிற இந்த வானத்தினுடைய முகடு, அதற்கு மேல் இருக்கிற அந்த வானம், இந்த பூமியிலிருந்து நாம் பார்க்கிற இந்த முகடும் அந்த முகடுக்கு மேல் உள்ளதற்கு மத்தியில் 500 வருடத்தினுடைய தொலைதூரம் இருக்கிறது. எத்தனை? 500 வருஷத்தினுடைய தொலைதூரம். அப்படியே ஒவ்வொரு வானத்திற்கும் அடுத்த வானத்திற்கும், ஒவ்வொரு வானத்திற்கும் அடுத்த வானத்திற்குமாக 7 வானங்களுக்கு மத்தியிலும் ஒவ்வொரு வானத்திற்கு மத்தியில் 500 வருடத்தினுடைய தொலைதூரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வானத்துக்கு மத்தியில் 500 வருடத்தினுடைய தொலைதூரங்கள் இருக்கிறது. ஹதீஸை சொல்லி காட்டுவாங்க, ஓ பைன சமாஇ சாபியா ஓ பைனல் குர்சியி, ஏழாவது வானத்திலிருந்து அல்லாஹுடைய குர்சுக்கு மத்தியிலும் 500 வருஷத்துடைய தொலைதூரம். அப்போ 7 வானங்களுக்கு 500, ஒரு 3500. அரிசி ஏழாவது வானத்திலிருந்து அல்லாஹுடைய குர்சு இருக்கிற இடம் அது ஒரு 500 வருஷத்துடைய தொலைதூரம். இதுவெல்லாம் ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொன்னாங்க, நீங்கள் சொர்க்கத்தில் போக பார்ப்பீங்க, கீழ் இருப்பவன் மேலே போக வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஆனால் 500 வருஷத்துடைய தொலைதூரம் அல்லவா? அல்லாஹ் அக்பர். ஏங்கி ஏங்கியே தவிப்பானாம். ச்சே, நானும் கூட 2 ரக்கா தொழுதிருக்க மாட்டேனா, நானும் கூட 4 பேருக்கு சாப்பாடு கொடுத்துருக்க மாட்டேனா, நானும் கொஞ்சம் தாயை மதித்திருக்க மாட்டேனா, நானும் கொஞ்சம் உலகத்தில் நல்ல குணங்களோடு நடந்திருக்க மாட்டேனா, குணத்தினால் என்னை விட ஒரு ஸ்டெப் மேலே போனான், 500 வருஷம் மேலே போயிட்டானே. அல்லாஹ் அக்பர். இதோ ரயில்வே கம்பார்ட்மெண்ட் மாதிரி இங்கிருந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட் தாவறது இல்லை, மாறினா 500 வருஷம். ஒரு ஸ்டேஜ்ல இன்னொரு ஸ்டேஜுக்கு போகணும்னா 500 வருஷம். அல்லாஹ் அக்பர். 500 வருஷம் ஒரு குணத்தினுடைய கெட்டதினால் நாம் இறங்கி வந்து விட்டோம். 500 வருஷம் எல்லாம் செய்திருக்கிறோம், உள்ளத்தில் நல்லது இல்லை, இல்லை நல்ல குணம் இல்லை என்பதனால் நாம் இறங்கி வந்திருக்கிறோம். அப்ப அங்க போய் வருத்தப்படுவானா, 500 500 ஏறி போயிட்டானே, நான் இவ்வளோ தாழ்ந்திருக்கிறேன். இருக்கிறது எங்க? சொர்க்கத்தில். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்தில் இருந்துகிட்டு தன்னிடம் கீழே தனக்கு மேலே இருக்கிற, இப்படி யோசிச்சு பண்ணி பாருங்க, அத்தா கீழே இருக்கிறார், மகன் மேலே இருக்கிறான். இல்ல மாற்றி அத்தா மேலே இருக்கிறார், மகன் கீழே இருக்கிறான். மகன் போய் அத்தாவை பார்ப்பதற்கு அனுமதி கிடையாது.
தேவைப்பட்டா மேல் இருப்பவர் கீழே இறங்கி வந்து பார்க்கலாம். ஏன்னா அங்க போய் ஸ்டேஜ் மாறி போச்சுன்னா மாறினது மாறினது தான். மேலுள்ளவர் விருப்பம். இன்னைக்கு இப்படி தான் நம்ம வச்சிருக்கிறோம் உலகத்துல. பணம் இருக்குதுன்னா நீ என்னை தேடி வா, பணம் இல்லைன்னா நான் உன்னை தேடி வர்றேன். இது பணத்தை வச்சு நாம ஈக்குவல் பண்றது. சொர்க்கத்தில் எல்லாம் முடிவு பண்றது கீழ் இருப்பவர் மேலே போகக்கூடாது. ஏன்னா மேலே போய் அந்த இன்பத்தை பார்த்துட்டான் சொர்க்கமே அவனுக்கு நரகமா போயிடும். அல்லாஹ் அக்பர். அது ஒரு அல்லாஹ் ஒரு நல்லதுக்காக வச்சிருக்கிறது. இவனுக்கு சொர்க்கம் அவ்வளோ இன்பகரமானது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஆக தாழ்ந்த ஒரு மனிதனுக்கு 70 ஹூர்லீன்கள் 70 அடிமைகளை கொடுத்து அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். அப்படி இருக்க இந்த சொர்க்கத்தை இன்பமா அனுபவிச்சுட்டு இருக்கிறவன் இவன் மேலே போய் அவருடைய அந்தஸ்தை பார்த்துட்டான்னா கீழே வந்து இது நரகமா போயிடும். அதனால கீழே இருந்து மேலே போக அனுமதி கிடையாது. மேலே இருப்பவர் வந்து கீழே வந்து பார்க்கலாம். நாங்கள் சொல்ல வந்த விஷயம், ஒரு 3500 வருடங்கள். அப்படியானால் அங்கிருந்து ஏழாம் வானத்திலிருந்து அரிசு குர்சுக்கு போவதற்கு ஒரு 500 வருடங்கள், ஒரு 4000 வருடங்கள் தொலை தூரம். அதற்கு மேல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் அரிசை அல்லாஹ் அமைத்திருக்கிறான், அதற்கு மேல் அல்லாஹ் இருக்கிறான் என்று குர்ஆனுடைய இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்றாங்க. 8000 வருஷத்துடைய தொலை தூரத்தில் உட்கார்ந்து கொண்டு இங்கே இருளில் ஒரு இலை கீழே விழுவதை என்னிடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நான் பார்க்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். 8000 வருஷத்தின் தூரத்தில் உட்கார்ந்து கொண்டு காய்ந்த இலை விழுந்தாலும் சருகுகள் விழுந்தாலும் ஒரு மண் இங்கிருந்து அங்கு காற்று புரட்டப்பட்டாலும் ஒரு உலகத்தினுடைய சின்ன மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நாம் 4 அறைகளுக்குள்ளே பூட்டி கொண்டு உட்கார்ந்து பாவத்தை செய்தாலும் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய தூரம் தான் 8000 வருஷத்தின் தூரம், ஆனா எதுவும் என் கண்ணில் மறைஞ்சது கிடையாது. அல்லாஹ் அக்பர். அப்ப அல்லாஹ்வுடைய அலுமத்தை, கண்ணியத்தை, வல்லமை அல்லாஹ் பார்க்க சொல்றான். 8000 வருஷங்கிறது உனக்கு பெருசு, ஆனா என்ன கண்கு அறியா, என்னுடைய கண்ணுக்கு மறைவாய் நீ எங்கேயும் போய் எந்த பாவத்தையும் செஞ்சிட முடியாது. என் கண்ணுக்கு மறைந்து உலகத்துல ஒரு எறும்பு கூட ஊறி போயிட முடியாது. என் கண்ணுக்கு மறைந்து உலகத்தினுடைய எந்த ஒரு ஆட்டும் ஆட்டிட முடியாது என்று அல்லாஹ் பேசுகிற வார்த்தைகள் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய வல்லமையை நீ இப்படி யோசனை பண்ணிப்பார். 8000 வருஷத்தின் தொலை தூரம் நமக்கு பள்ளி விட்டு வெளியில போயிட்டா உள்ளே நடக்குன்னு தெரியறது இல்லை. அடுத்த சோறுக்கு போயிட்டா இந்த சோத்துல உட்கார்ந்து பிள்ளை என்ன பண்ணா நம்மளால கண்காணிக்க முடியல. அல்லாஹ் சொல்றான், உனக்கு வேண்டுமானால் 8000 என்பது தூரமாய் தெரியலாம், ஆனால் யுஹ்ரிஜுல் ஹபஅ, நான் அங்கு உட்கார்ந்து கொண்டு விழுகிற இலையையும் பார்க்கிறேன், உன் கண் சிமிட்டுதலையும் பார்க்கிறேங்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். உன் கண் சிமிட்டுதல் கூட எதற்காக இந்த கண் சிமிட்டுதல்? என் பயத்தினால் கண் சிமிட்டுதலா? ஒரு பெண்ணை ஆசையாய் பார்ப்பதினால் கண் சிமிட்டுதலா? இல்லது ஆசைக்கு இணங்குவதற்கு பிள்ளையை கண்டிப்பதற்கு இந்த கண் சிமிட்டுதலா? எல்லாமும் என்னிடத்திலே பதிவாய் உண்டுங்கிற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் யோசிக்க சொல்றான், அப்படியானால் நான் எவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவன், இது ஏன் உங்களுடைய உள்ளத்துக்கு கொடுக்கல? நான் சொல்லி வருகிற விஷயம், அஸ்மால் ஹுஸ்னாவுடைய சில இஸ்முகளை ஓதுவதன் மூலமாய் அல்லாஹ் நம்முடைய உள்ளத்தில் தரிபடுத்தி வைக்கலாம்.
அல்லாஹுடைய வல்லமைகளை இடி போன்றதெல்லாம் எப்படி அல்லாஹை பயப்படுகிறது என்று யோசிப்பதை கொஞ்சம் தனிமையில் உட்கார்ந்து கண்ணை மூடி யோசித்தால் நம் உள்ளத்தை கொஞ்சம் சுத்தப்படுத்த முடியும். இதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுதினமும் நொடிக்கு நொடி நடப்பதையெல்லாம் கண்முன்னே பார்க்கிற ரப்புல் ஆலமீனிலிருந்து என் உள்ளம் மட்டும் எப்படி மறைந்து போய்விட முடியும்? இந்த உள்ளத்திற்குள்ளே நான் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டி கொண்டே என்னுடைய உடன் பிறந்தவனை தவறாய் பார்க்கிறேன், என்னுடைய சொந்தங்களை தவறாய் பார்க்கிறேன், என்னுடைய சிந்தனைகளை எங்கெங்கோ தவறாய் செலுத்துகிறேனே என்று நாம் அல்லாஹுடைய வல்லமையை கொண்டு யோசித்து கொண்டே நாம் நம்முடைய உள்ளத்திற்கு பயிற்சி கொடுத்தோமானால் வருகிற ரமலானுக்கு முன்னால் நம் உள்ளத்தோடு நாம் பேசிட முடியும். இல்லை, இப்படி வாழ்வது ஒழுக்கமான வாழ்க்கை இல்லை, இப்படி போய் ரமலானை அடைவது, இப்படி போய் ரமலானை நோன்பை நோற்பது, இப்படி இருந்து கொண்டு ரமலான் நாம் சதக்கா செய்வது, இப்படி இருந்து கொண்டு ரமலானுடைய ஐவேளை தொழுகை என்பது அது கொஞ்சம் ரமலானுக்கு அல்ல, நம் ஈமானுக்கும் சேர்த்து அது இழுக்கை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் உள்ளத்தினுடைய பகைமையை நாம் ஒதுக்கி வைப்போம், துவேஷங்களை அறுத்து போடுவோம், பொறாமைகளை நம்மை விட்டு விலக்கி விடுவோம் என்று நம் உள்ளத்திற்கு நாமே அல்லாஹுடைய வல்லமைகளை கொண்டு பாடம் நடத்த வேண்டும் என்று கற்றுத்தருகிறார்கள் குர்ஆனுடைய முஃபஸ்ஸிரீன்கள். இது ஒரு வகையான பாடம். இரண்டாவது வகையானது, நான் நிறைய விஷயங்கள் இருக்குது, நமக்கு ரெண்டு போதும். எதை கேட்கிறோமோ அதை இன்ஷா அல்லாஹ் காதில் கேட்பதோடு உள்ளத்தில் இறக்கி அமல் செய்ய கொண்டு வந்து விட்டால் ரமலான் நமக்கு பாக்கியமான பொக்கிஷமாய் அல்லாஹ் மாற்றி தந்து விடுவான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். இரண்டாவது அடையாளம் முஃபஸ்ஸிரின் சொல்லி காட்டுவாங்க, தஃபக்குர் ஃபி அஸ்லிக், எப்பொழுதுமே உன்னுடைய ஆரம்ப நிலை யோசிச்சுக்கிட்டே இருங்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இது மனிதர்கள் அறவே மறந்து போய் விடுவது. ஆனால் இமாம்களும் குர்ஆனும் சொல்லிக்கொண்டே இருக்கும், தஃபக்குர் ஃபி அஸ்லிக், உன்னுடைய அசலை எப்போ ஞாபகம் வச்சுக்கிட்டே இரு. ஆனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் உன்னை படைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்பிடுவோம், நம்பி தான் ஆகணும். உன்னை நான் தான் படைச்சேன், அனரப்புக்கும் என்று அல்லாஹ் சொன்னாலும் சரி, அல்லாஹ் ஹலக்குக்கும் என்று அல்லாஹ் சொன்னாலும் சரி, உன்னை படைச்சேன்னு நம்பி தான் ஆகுவோம். ஆனால் அல்லாஹ் படைச்சதை அல்லாஹ் சொல்கிறான், உன்னை நான் சும்மெல்லாம் படைக்கல, சும்மா மின் நுத்ஃபா, உன்னை நான் ஒரு இந்திரிய துளியாக இருக்கக்கூடிய மோசமானதிலிருந்து தான், வெறும் தண்ணீர் தான், ஒன்றுக்கும் ஆகாதது தான், கசக்கினால் ஒன்றுமே இல்லை என்று மாறிவிடுவதுதான், அந்த இந்திரிய துளிதான் நீ இப்பொழுது உருவமாய் மாறி உட்கார்ந்திருக்கிறாய் என்று யோசித்து பார் என்று அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் வந்த அசலை மறந்துடாதேங்கிற அல்லாஹ். அந்த நாற்றத்தை தான் அவன் இப்படி சுத்தமாய் மாற்றி தந்திருக்கிறான். அந்த கலங்கலான நீர் தான் இன்னைக்கு வெள்ளையாய் கலராய் உட்கார்ந்திருக்கிறது. அந்த கலங்கலான நீர் தான் இன்னைக்கு இவ்வளவு அழகாய் ஆடை அணிந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. அந்த கலங்கலான நீர் தான் இன்னைக்கு தன் மேலே எல்லா விதமான நறுமணங்களையும் பூசிக்கொண்டு உலகத்தில் கண்ணியமாய் நடமாடுகிறது என்று சொல்கிற பொழுது அல்லாஹுடைய வார்த்தையில் சொல்லுவார்கள், தஃபக்குர் ஃபி அஸ்லிக், எப்போவுமே அதை கொஞ்சம் நினைச்சு பார்த்துக்கிட்டே இரு. அந்த அசல் நினைத்து பார்த்து விட்டாலே இதுக்கு மேல என்ன வேணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருங்கிறாங்க. வரலாறு இப்படி ஒரு ஆச்சரியமான செய்திகள் உண்டு.
மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் பள்ளியில் உட்கார்ந்து இருப்பாங்க. அன்றைய நேரத்தினுடைய ஆட்சியாளர் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் வாழ்கிற காலத்தில் உண்டான ஆட்சியாளர் மஹலப் இப்னு அபி சஃப்ராங்கிறவர் பள்ளியில் உட்கார்ந்துருப்பாங்க. சும்மா உட்கார்ந்து நேரம் சஃப்ல எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால தான் நமக்கு பள்ளிக்கு உண்டான கண்ணியமே என்ன, வருகிற பொழுது சஃப்பை சரி செய்தே உட்காந்துடணும். வருகிற பொழுது ஆறுக்கு ஒரு மூலை நம்ம உட்காந்து பழகிட்டோம் இன்னைக்கு. ஆனால் இது முறை அல்ல. பள்ளிக்குள் வருகிற பொழுதே சஃபில் சரியாக உட்காந்துடணும். இதுதான் அல்லாஹ் விரும்புவது. பின்னாடி உட்காருது, சைடில் உட்காருது, வெளியே உட்காருது இதுவல்ல. வருகிற பொழுதே சஃபினுடைய முழுமை கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தன் முன்னால் வாருங்கள் என்று மலக்குகளை அழைக்கிற பொழுது சஃபன் சஃபா, வருஷ வரிசையாகத்தான் வருவாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நாமளும் அவனுக்கு முன்னால் தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறோம். வருகிற பொழுது சஃபன் சஃபாகவே வர வேண்டும். இங்க சாயா அங்க உட்காந்தா காத்து வரும், இங்க உட்காந்தா பேசியிருக்கலாம், இதுவல்ல. வருகிற பொழுதே சஃபன் சஃபாக. அது மாதிரி மாலிக் இப்னு தீனார் அந்த காலத்துல அரசர் வருகிறார், சஃப்புகள் உட்கார்ந்து இருக்கிறது, இடையில சின்ன ஒரு கேப் இருக்குது, இடையில சின்ன ஒரு கேப். அந்த கேப்புக்குள்ளாக அரசர் உள்ளே புகுந்து அப்படியே முன்னாடி போறார். அரசர் என்றெல்லாம் தெரியாது. மாலிக் இப்னு தீனார் கேட்டாங்க, அல்லாஹ் வெறுக்கிற செயலை செய்கிறிய வெக்கமா இல்லையான்னு கேட்டாங்க. அல்லாஹ் வெறுக்கிற செயலை செய்கிறிய வெக்கமா இல்லையான்னு கேட்டாங்க. அவர் ஒண்ணே சொன்னார், லலா தாரிஃபுனி, நான் யார் தெரியுமா அப்படின்னார். நான் யார் தெரியுமா அப்படின்னார். நான் மண் நாட்டினுடைய ராஜா வர்றேன், நான் உள்ள போவேன், எங்க வேணாலும் போவேன், யார் கேட்கறது, நான் முன்சபுக்கு போறேன். இந்த மாதிரி அவர் ஒரு அதிகார துணியில் பேசினார். மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் சடையவே இல்லை, காதுல வாங்காம மாதிரி பதில் சொன்னாங்க. உன்னை பத்தி தெரியுமே, ஆரம்பம் உன் தாய் தந்தை வேணான்னு கசக்கி போட்டுக்கிற நுத்துஃபாவிலிருந்து நீ வெளியே வந்தவன் தெரியாதா? உன் தாய் தந்தை வேண்டாம் என்று நினைத்திருந்தால் அல்லாஹுடைய புறத்திலிருந்து நாட்டம் இல்லைன்னா அந்த நுத்துஃபா நீ உருவாக இருக்கவே முடியாது. இடைப்பட்ட வாழ்க்கை வயிற்றிற்குள்ளே மலத்தை சுமந்து கொண்டே அலைகிற ஒரு வாழ்க்கை தானே. முடிகிற பொழுது நாரி போன பிணம் தூக்கி கொண்டு ஓடு என்று சொல்வார்களே, இதுதானே வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை வச்சு நீ அரசனாக இருந்தானே ஆண்டியா இருந்தானே மாதிரி பதில் சொல்லாம சொன்னாங்க மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ். ஆரம்பம் இந்திரிய துணி, வயிற்றுக்குள்ளே மலத்தின் குடலை நாட்டத்தை சுமக்கிறாய், தூக்கி போடுகிற பொழுது பிணம் என்று ஒதுக்கி விடுவார்கள். இதுக்கு மத்தியில் வாழ்ந்த வாழ்க்கைக்கு உனக்கு என்ன ஒண்ணுனா தனியாவா அடையாளம் தெரியும்னு கேட்டாங்க. அந்த வார்த்தையை கேட்டவர் தான் சஃப்புக்கு முன்னாடி போனார். அப்படியே காலை பின்னாடி வச்சு அப்படியே ஸ்டன் ஆகி நின்னார். அரசன் அப்படியே நின்னார். நின்றுட்டு சொன்னார், உண்மையில் என் வாழ்க்கையில் அல் ஆன் இப்பொழுதுதான் ஃபஹக்ககனி, நான் உண்மையிலேயே நான் யாருங்கிறத இதுவரை அரசன் என்று நினைத்து கொண்டிருந்தேன், இதுவரை எனக்கு கீழே உலகம் கட்டுப்படுகிறது என்று நினைத்தேன், இதுவரை எனக்கு கீழே அடியாட்கள் உண்டு என்று நினைத்தேன், இதுவரை என் குரலுக்கு பின்னால் எல்லாம் கட்டுப்படும் என்று நினைத்தேன். ஆனால் நீங்க சொன்ன வார்த்தையை தான் தெரியுது, உண்மையில் நானே ஒன்னத்துக்கும் உதவாதவன் தான். அல்லாஹ் கொடுத்திருக்கிற அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி அரசனாக இருக்கிறேனே தவிர்த்து நான் யாரும் பெரிய மனிதன் அல்ல என்று ஒற்றை வார்த்தையில் இமாம் மாலிக் பின் தீனார் ரஹமஹுல்லா சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையில் அரசனின் உள்ளத்தில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது போன்றுதான் நம் வாழ்விலும் அல்லாஹ் சொல்லுவான். அதனால் தான் படைப்பை பேசுகிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் இப்படித்தான் படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், படைத்ததை வந்த இடத்தை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். வந்த இடத்தை நினைத்து பார்த்து விட்டால் போதுமானது. நம் உள்ளத்திலிருந்து எல்லா அழுக்குகளும் ஓடிவிடும். நம் உள்ளத்திலிருந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற வெறுப்பெல்லாம் கரைந்து போய்விடும். நம் உள்ளத்திலிருந்து ஒருவருக்குண்டான பகைமைகள்லாம் விலகி ஓடிவிடும். நம் உள்ளத்திலிருந்து எல்லோரையும் அன்பாய் பார்க்கிற அன்பினுடைய மாற்றங்கள் வந்துவிடும். இந்த மாற்றங்களோடு உள்ளத்தின் முதல் மாற்றங்கள் இன்ஷா அல்லாஹ் வரும். தொடர்ந்து நாம் ரமலானுடைய வேறென்ன மாற்றங்கள் என்ன தொடர்ந்து பேசுவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதற்கு வாய்ப்பை தர வேண்டும். ரமலானுக்கு முன்னால் உள்ளத்தில் இந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களாய் அத்துணை பேரும் சமம் என்கிற எண்ணத்தை கொண்டு வருவதற்கு இந்த பயிற்சிகள் மிக முக்கியமானது. இந்த பயிற்சிகளை நாம் மேற்கொள்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் விரும்புகிற உள்ளத்திற்குள்ளே அல்லாஹ் அவன் குடியிருக்க விரும்புகிற அர்ஷுல்லா என்கிற கல்புல் முஃமின அர்ஷுல்லா என்கிற அல்லாஹுடைய அடியாருடைய உள்ளங்களை அல்லாஹுடைய அர்ஷுகளாய் சுத்தமாக்கி தருகிற பாக்கியம் மிகுந்த நல்ல வாய்ப்புகளோடு நாம் நோற்றிருக்கிற நோன்பும் எதிர்பார்க்கிற ரமலானுடைய நோன்புகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அப்பேற்பட்ட மாற்றத்தை தரக்கூடிய பாக்கியத்திற்குள்ளானதாக ஆக்கி தந்தார்கள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.